இப்போ சொல்ல வேண்டியது ஒன்றே ஒன்று தான். இந்த தடவை மகர ராசிக்காரர்களுக்கு நான் கொடுக்க ஒரே ஒரு அட்வைஸு, நோ ரியாக்ஷன். ரிசல்ட்டு தான் வேணும், காட்டணும், செயலில் தான் காட்டணும், சொல்லவே கூடாது. அப்போ தான் என் மனசுக்கு பிடிச்ச மகர ராசி இல்லை. இந்த தடவை நீங்கள் அப்படி அடிக்கிற ஒவ்வொரு அடியும் வேறு லெவலில் இருக்க போது கிளாரிட்டி கிடைக்கும். எனக்கு ஒரு சந்தோஷம்னா இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு தெளிவு கிடைக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு. எதை எங்கே எப்படி பண்ணுன்ற ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். நீங்களே ஒரு பிளான் போடுவீங்க, ஸ்கெட்ச் போட்டு உங்களை நீங்கள் உந்து சக்தியாக மாற்றி ஒரு விஷயத்த பண்ணுவீங்க. அது உங்களுக்கு ஒரு பிரம்மாண்ட வெற்றியை கொண்டு வந்து கொடுக்கும். நல்லவைகள்லாம் தேடி வரக்கூடிய காலகட்டமாக இனிதே மலர காத்திருக்கிறது. நீங்கள் முறையாக சரி பண்ணிக்கிட்டீங்கன்னா மகர ராசிக்காரங்க செம்மையாக இருப்பீங்க. மகிழ்வோட உச்சத்தில் தான் இருப்பீங்க. மகிழ்ச்சினா என்னன்னே தெரியாமல் போன காலம்லாம் மாறி இனிமேல் ஆனந்தமும் மகிழ்ச்சியும் அப்படியே சந்தோஷமாக தாண்டவம் ஆடப்போகுது. ரொம்ப நல்லா இருக்கு மகர ராசிக்காரர்களுக்கு, பெருசாக கவலையப்பட்டுக்க வேண்டாம். நிறைய முன்னேற்றம், நிறைய வெற்றி, நிறைய வாகை எல்லாம் சூட போறீங்க. அதன் மூலமாக நீங்கள் யார் அப்படின்றது உலகத்துக்கு தெரிய போகுது. ஸோ மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை அல்டிமேட்டான டைம் பீரியட் இனிதே மலர காத்திருக்கிறது. படிக்கிற பிள்ளைங்க வேற லெவலில் படிப்பீங்க. 20 வயதுலேருந்து 40 வயது இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்க, ஒருவேளை நீங்கள் மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கீங்க, ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லாட்டி வந்து பேச்சை காசாக்க தொழில் செய்து கொண்டிருக்கிறீங்க, அத்தனை மகர ராசிக்காரர்களுக்கும் சூப்பரான டைம் பீரியடு. சொல்லி சொல்லி அடிப்பீங்க.